Hi my dear beautiful peoples. ஆமாம், தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான ஒரு நட்சத்திர பேட்டி ஒன்று இருக்குது. செமையாக இருக்குது. நான் படிச்சிட்டேன். நல்லா இருந்தது. சரி, அப்படியே வியூவர்ஸும் என்ஜாய் பண்ணுவீங்கள்ல, ஒரு நிறைய விஷயமாச்சே. தொடப்பத்துக்கு சேலையை கட்டி விட்டா கூட ரசிக்கிறது தானே நம்ம வர்க்கம், நம்ம இனம். அப்போ நடிகை நம்ம சும்மா விட்டுருவோமா என்ன? அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு அலசு அலசலாமா? நட்சத்திர பேட்டி யாருன்னு பார்த்தாக்க அந்த நடிகை வந்து ரீசெண்ட்லி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் சரியாக தெரியாது. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரியும் மோகனா வந்துட்டு அந்த நடிகை பேர் இங்கே போட்டிருக்காங்க. அந்த பேர் வந்து தேஜி அஸ்வினி. அந்த நடிகை பேர் வந்து தேஜி அஸ்வினி. ஸோ இந்த இடத்துல ரிப்போர்ட்டர், இது வந்து பேப்பரில் வந்த நியூஸ். ஓகேவா? சித்தஸ் பார்த்தீங்களா? இதுதான் அந்த நடிகை தேஜி. இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளோஸில் காட்டுற பார்த்துங்க. சித்திஸ் அவங்க பயோடாட்டாலாம் இருக்குது. நம்ம எல்லாம் படித்து காட்டுறோம் முழுமையாக. இந்த பேட்டியை வந்து உங்களுக்கு நாங்கள் படித்து காட்டுறோம். என்ஜாய் பண்ணுங்கள். அட் the same time வந்து யாராலும் என்னை அடக்க முடியாது. யார் சொல்கிறாங்க? தேஜி அஸ்வினி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? யாராலும் என்னை அசைக்க முடியாது அப்படி சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து ஆணவமோ அதுவோ இதுவெல்லாம் இல்லை. அவங்கக்கிட்ட அவங்களுடைய பவர், பவர் ஆஃப் what, அவங்க ஆமாம், அவங்க நிறைய விஷயம் கணக்கு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த சமுதாயத்தில் இந்த ரசிகர்களை எப்படி வந்து கவரணும் அல்லது எப்படி ஜெயிக்கணும் அப்படி தான் ஒவ்வொரு நடிகையும் உள்ளே வராங்க. நடிகையாக உள்ளே வரத்துக்கு அவங்க படுற வேதனையும் துன்பமும் அசிங்கமும் அவமானமும் சொல்லி மாளாது. ஏன்னா நான் ஒரு சினிமாக்காரன், 18 வருஷம் சினிமாவில் இருந்தவன். எனக்கு தெரியும் ஒரு நடிகைக்கு எவ்வளோ துன்பங்கள் ஏற்படும், துயரங்கள் ஏற்படும், அவர்களை எப்படி இந்த மாங்காய் பழகுத அதை சப்பிட்டு கோட்டையை தூக்கி போடுவானே, அந்த மாதிரி கசக்கி பிழிந்து எரிந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் அது உள்ள போகல. இப்போ நம்ம இது உள்ள வந்துடலாமா? ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, யாராலும் என்னை அடக்க முடியாது தேஜி அஸ்வினி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு நட்சத்திர பேட்டி. ஓகேவா? தினத்தந்தியில் வந்தது. மறுபடியும் வேண்டுமானால் காட்டுகிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். ரைட், ஓகே. ஆமாம், மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிப்போர்ட்டர் இருக்கிறார்ல, அதாவது இந்த இடத்துல நான் பேப்பரில் பார்த்தீங்கன்னாங்கன்னா என்ன சொல்ல போகிறாய் என்ற படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்தவர் தேஜி அஸ்வினி. நடனத்திலும் அசத்தி வரும் இவர் தற்போது ஜிவி பிரகாஷ் ஜோடியாக நடித்த பிளாக் மெயில் படம் நாளை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிறது. ஓகேவா? சரி, சமூக வலைதளங்களிலும் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் தேஜி அஸ்வினியை தினத்தந்தி நட்சத்திர பேட்டிக்காக அணுகினோம். படப்பிடிப்புக்கிடையே சில நிமிடங்கள் ஒதுக்கி பேட்டி தந்தார். அவரின் அழகான பேட்டி ஏதோ பிடிக்காத விஷயம் பற்றி நேரத்தை வீணடிக்க எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்கிறார். என்னது? பிடிக்காத விஷயத்தை பற்றி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்கிறார். அப்புறம் முக்கியமாக அந்த பயோடேட்டாவை படிச்சிடலாம். அதுக்கப்புறம் நானும் மோகனாவும் உரையாடுவதை கேளுங்க. சரியா? பயோடேட்டா பேர் வந்து தேஜி அஸ்வினி. ஆமாம், செல்ல பெயர் வந்து என்னது ஜிஜி, அப்புறம் நூடுல்ஸ். ஆமாம், சில பேர் வந்து ஜிஜி, அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸு. அதுக்கப்புறம் பிறந்த தேதி மே 14. வருஷம்லாம் எதிர்பார்க்கறதுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆமாம், பிறந்த இடம் என்னது? மசூலிப்பட்டினம், ஆந்திரா. ஆந்திராக்காரங்க போல இருக்குது. சரி, உயரம் வந்து 5 அடி 5 அங்குலம் ஏன் ஹைட்டு, ஓகேவா? எடை 53 கிலோ, என்னுடைய கிலோ தான். அப்புறம் பிறந்த என்னது, பிடித்த நடிகர் அஜித் குமார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிடித்த நடிகை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாய் பல்லவியா. ஓகே, எனக்கு கூட பிடிக்கும் அவங்கள. அப்புறம் பிறந்த உடை புடவை, சாரி, பிடித்த உடை, பிடித்த உடை வந்து புடவை. பிடித்த உணவு பிரியாணி. அதுக்கப்புறம் பிடித்த நிறம் மஞ்சள். அப்புறம் லக்கி நம்பர் வந்து 5, 5, ரைட்டா? அப்புறம் நடிகர்களுக்கு சொல்ல விரும்புவது நன்றி, நன்றி, நன்றி. அப்படியே இது உள்ளார நம்ம போகலாம். முதல் கேள்வி நான் கேட்பேன். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நம்ம மோகனா வந்து அந்த நடிகை போல வந்து பதில் பேசுவாங்க. நான் கேள்வி கேட்பேன், ரைட்டா? அப்படியே வீடியோவில் போகலாமா? Okay, fine. முதல் கேள்வி என்னவென்றால், சினிமாவுக்குள் நடிப்ப என்னது, சாரி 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 சாரி, சினிமாவுக்குள் நுழைந்த கதையை சொல்லுங்கள்.
வணக்கம், நான் உங்கள் மோகனா, நடிகை மாதிரி நான் பேசுகிறேன். சினிமாவுக்குள் நான் வந்தது எதிர்பாராதது. சினிமா விளம்பரம் சார்ந்த ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது நண்பர்கள் மூலமாக யூடியூபில் ஒரு குறும்படம் நடித்தேன். அதில் கிடைத்த வரவேற்பு என்னை சினிமாவுக்கு அழைத்து விட்டது.
வெரி குட், நல்ல விஷயம். எப்படியோ சினிமாக்குள்ளே வந்துட்டீங்க, யூடியூப்பில் பூந்து சினிமாவுக்குள்ளே வந்தாச்சு. அடுத்து ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னாக்க, உங்களை நடிக்க தூண்டியது எது?
மிடில் கிளாஸை விட கீழ் இருந்தது என் குடும்பம். எனவே தான் என் குடும்ப சூழல் கருதி நடிக்க முடிவு செய்தேன்.
ஓஹோ, மிடில் கிளாஸ்னால் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க போல இருக்குது. சரி, இப்போது வசதிக்காரர் என்று சொல்லலாமா? இப்போ பணக்காரர் ஆகிட்டீங்களா, சொல்லலாமா? வசதிக்காரர் என்று சொல்லலாமா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. எப்போதும் தான் ஒரு படி மேலே இப்போது ஒரு படி மேலே ஏறியுள்ளேன். விரைவில் அடுத்த கட்டத்துக்கு செல்வேன் என்று நினைக்கிறேன்.
வெரி குட், நல்லது, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ரசிகர்களே, நேயர்களே, ஆமாம் ஆமாம், அவங்க பேர் என்ன? What is it? Teji Teju Ashwini.
Teju Ashwini.
நாளைக்கு அவங்க படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அவர் நம்ம அந்த மியூசிக் டைரக்டர் இருக்கார்ல, அவர் பேர் என்னடா? டே ஜிவி பிரகாஷ், ஆமாம்.
ஜிவி பிரகாஷ் அவர்கள்.
அவர் கூட நடித்த ஒரு படம் போல் இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதாமா, போய் பாருங்கள். அட் the same time இன்னொரு அடுத்தது நாலாவது கேள்வி, நம்ம அதை வந்து மறக்காமல் அவங்கக்கிட்ட கேட்டுடுவோம். ஆமாம், எப்படி இருந்தேனா இப்படி ஆகிவிட்டேனே என்று நீங்கள் உணர்ந்தது உண்டா?
எப்படியோ நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் நடிகை ஆயிட்டீங்க. நம்ம எப்படியோ இருந்தோம், நம்ம இப்போ நடிகை ஆயிட்டுமே, அதை பற்றி நீங்கள் வந்து என்னைக்கா உணர்ந்தீங்களா?
வேலை பார்க்கும் போதே அழகா இருக்கிறோமோ, நடிக்கலாமா என்று சிலர் கேட்டுள்ளார்கள். அப்போதெல்லாம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். இப்போது அவர்களை என்னிடம் கதை சொல்ல வரும்போது நீங்கள் சொன்ன வரிகளை எண்ணி பார்க்கிறேன்.
ஓகே. அப்போ இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உயர்ந்துட்டீங்க, வளர்ந்துட்டீங்க அப்படின்றது வந்து நீங்கள் உணர்ந்துட்டீங்க, அப்படி எடுத்துக்கலாமா? சரி, இருங்க, அடுத்தது போயிடலாம். அஞ்சாவது கேள்வி, நடனத்தில் நீங்கள் பெரிய புயலாமே. ஸ்ரீ ஆமாம் ஸ்ரீ லீலாவும் அசந்து போகிறாரா போவாராமே உங்கள் நடனத்தை பார்த்து. நீங்கள் புயல் அப்பா அப்படின்ற மாதிரி ஸ்ரீ லீலாவே அசந்து போவாராமே, உண்மையா?
சும்மா இருங்க பாஸ், எதையாவது கொளுத்தி போட்டுடாதீங்க. இந்த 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 பட்டமெல்லாம் எனக்கு வேண்டாம். என் அம்மா குச்சிப்புடி கலைஞர், அப்பா இசை கலைஞர். எனவே அம்மா வழியாக எனக்கும் நடனம் வந்தது. குச்சிப்புடி வெஸ்டர்ன் நடனங்கள் எனக்கு தெரியும்.
வெரி குட், பரவாயில்ல. அப்போ சொன்னால் வெஸ்டர்ன் நல்லா எல்லா டான்ஸும் உங்களுக்கு நல்லா வரும்னு சொல்லுங்கள். Very good. அப்புறம் அடுத்த கேள்வி, ஆமாம், காதலில் விழுந்த அனுபவம் உண்டா?
படிக்கும் காலத்திலேயே என் அக்கா காதல் வசப்பட்டு விட்டார். இதனால் ஒருத்தியை தான் விட்டுவிட்டோம், உன்னையும் விட்டுவிட மாட்டோம் என பெற்றோர் மிகவும் கண்டிப்புடன் வளர்த்தனர். பள்ளி, வீடு, கல்லூரி, வீடு, இது மட்டும் தான் வாழ்க்கையாக இருந்தது. அதனால் காதலுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது.
ஓகே, புரியுது.
ஆமா.
ஆமாம். ஸோ உங்கள் வீட்டில் வந்து உங்கள் சகோதரி அவர்கள் வந்து காதலில் வந்து விழுந்து அவங்களுக்கு ஏற்பட்ட துயரத்தை உங்கள் பெற்றோர்கள் கண்டதனால் வந்து காதலில் ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டு உங்களுக்கு காதலிக்க தோணலை.
ஆமா.
ரைட், ஓகே, அடுத்த கேள்விக்கு போகலாம். ஆமாம், இந்த க்ரஷ்ஷு அப்புறம் இந்த பெஸ்டி அதெல்லாம் இல்லையா? இல்லை.
கல்லூரியில் படிக்கும்போது சினி சினி சீனியர்கள் மீது ஒரு கிரஷ் ஈர்ப்பு இருந்தது.
ம்.
மற்றபடி எதுவும் நடக்கவில்லை. மறுபடியும் சோகம்தான்.
ஓகே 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 ஓகே, வேணாம், ரொம்ப உள்ளே போக வேண்டாம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, எந்த மாதிரி கதாபாத்திரங்களில் நடிக்க ஆசைப்படுகிறீர்கள்?
ஃபேமிலி மேன் படத்தில் வரும் சமந்தா போல ஆக்ஷன் கதாபாத்திரங்களில் நடிக்க விரும்புகிறேன்.
இதுல அஞ்சு ரவுண்டு விடாம தொடர்ந்து அடிச்சான்.
பாக்ஸிங், சிலம்பம்.
ஆறு ரவுண்டு ஒரே ரவுண்டு விடாம தொடர்ந்து அடிச்சான்.
ம். Okay, very good very good very good. அப்புறம் 10வது கேள்வி, எப்போது உங்கள் கோபம் எல்லை மீறும்?
பொய் சொன்னால் கூட ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நம்பிய இடத்திலே நியாயமாக நடக்காமல் இருந்தால் என்னால் தாங்க முடியாது. எரிமலையாக வெடித்து விடுவேன்.
ஓ,
நம்பியவர்கள் எனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன்.
நல்ல விஷயம் தானே, எல்லோரும் எண்ணுவது தானே. ஆமாம் ஆமாம், எல்லோரும் எண்ணுவது தான். சரி, 16வது கேள்விக்கு போகலாம். சில ஆண்டுகள் சினிமாவில் நடிக்காமல் பதுங்கி இருந்தது ஏன்?
நான் பதுங்கவில்லை. சில காலம் ஓய்வு தேவைப்பட்டது. யாரோ செய்த தவறு நானும் பாதிக்கப்பட்டேன். யாரோ செய்த தவறுக்கு நானும் பாதிக்கப்பட்டேன். இதற்கு முன்பு நடந்த சில கசப்பான நிகழ்வுகளை நான் நினைவு கூற விரும்பவில்லை. ஆனாலும் எல்லாவற்றையும் கடந்து போக நினைக்கிறேன்.
நல்ல ஆச்சுன்னா ஏகே ஏகேலாம் தாடுறாங்க.
வெரி குட், நல்ல விஷயம். சரி, 12வது கேள்விக்கு போயிடலாம். கவர்ச்சி பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? கவர்ச்சி பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நடிகை, ஆமாம், நடிகைக்கு கவர்ச்சி அவசியமா?
ரசிக்க ரசிக்க வைக்கக்கூடிய கவர்ச்சி என்னிடம் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை கண் அசைவில் கூட கவர்ச்சியை தெறிக்க விடலாம். அந்த மாதிரி கவர்ச்சி நடிகைகளுக்கு நிச்சயம் தேவை. ஆடைகளை குறைத்துத்தான் கவர்ச்சி காட்ட வேண்டும் என்பது அவசியமே இல்லை. உடல் அசைவுகளே போதும். என்னை பொறுத்தவரை கதைக்கு அவசியம் என்றால், அது முக்கியத்துவம் வாய்ந்த காட்சி என்றால் முத்த காட்சி, நெருக்கமான காட்சிகளில் நடிப்பேன்.
Very good, very good. சினிமான்னு வந்துட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அங்கே இல்லை, நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நான் 13வது கேள்வியை தேடிக்கிட்டு இருக்கேன். 13.
அது வந்து தமிழ் சினிமாவில் வர வேண்டிய மாற்றம் எது? இப்ப சொல்லவா?
சரி, 13வது கேள்வி எங்கன்னு தெரியல, எங்க இருக்கு?
தோ தமிழ் சினிமாவில் வர வேண்டிய மாற்றம் எது?
தமிழ் சினிமாவில் வரவேண்டிய மாற்றம் எது?
திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மார்க்கெட்டை மட்டுமே வைத்து வாய்ப்பு தரும் காலம் மாற வேண்டும்.
Very good, very good, very good. உண்மைதாங்க. அது திறமைக்கு மட்டும் மரியாதை கொடுக்கக்கூடிய காலம் நிச்சயமாக வரணுங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு நானும் ஒரு சினிமாக்காரன் தான், புரியுதுங்களா? 18 வருஷம் சினிமாவில் இருந்தவன் நான். ராமன் கூட 14 வருஷம் தான் காட்டில் இருந்தாருன்னு சொல்லுவாங்க. 14 வருஷமா எவ்வளோப்பா? 14 தான் நினைக்கிறேன். சப்போஸ் if I'm wrong, ஆமாம், if my memory is wrong I'm sorry. ஓகேவா? ராமன் கூட 14 வருஷம் தான் காட்டில் இருந்தாருன்னு நினைக்கிறேன். நான் 18 வருஷம் கேவலமான சாக்கடையில் இருந்தேன். அதான் சினிமாவில் இருந்தேன். அது நானாக தான் வந்தேன், என்ன எவனும் போகலான்னு சொல்லலை. இன்றைக்கி நான் போனாலும் ஐயோ மறுபடியும் ஜானி, என் பேர் சினிமாவில் எனக்கு வந்து ஜானி.
அது
சரி, அதை விட்டுருங்க, அது தேவையில்லாத விஷயம். நம்ம ஆமாம், அடுத்த ஒரு சரியாக சொல்லிச்சு அது.
அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு வந்தவர். அதான் அடுத்தவர்களுக்கு நீயே எப்ப பார்த்தாலும் வளர்ந்துகிட்டே இருக்கீன்னு அவங்க சொல்லவும், சரிங்கப்பா நீங்களே உங்களுக்கும் நான் வழி விடுறேன்னு சொல்லிட்டு எல்லா வித்தையும் கத்து கொடுத்து வந்தவர் அவர்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், எஸ்.
ஆமா.
அப்புறம் போட்டோம். இங்கே அந்த 13 எங்கே எழுதி வச்சிருந்தேன்? அது எங்க 13 சொல்லியாச்சுங்க. 14வது போயிடலாமா? ஆமாம். பட வாய்ப்புக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைப்பு, ஆமாம், நான் அழைக்கப்படுவதாக வரும் குற்றச்சாட்டுகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
கடவுள் கருணையால் இதுவரை எந்த பிரச்சனையும் நான் சிக்கவில்லை. எந்த பிரச்சனை சினிமாவில் இருக்கிறதோ இல்லையோ என்பது வேறு விஷயம். விருப்பம் இல்லாமல் இங்கு எதுவும் நடந்திராது. என் மீது உண்மை, அதாவது என்பதே உண்மை. எல்லா துறைகளிலும் இந்த பிரச்சனை உண்டு. நாம் சரியாக இருந்தாலே போதும்.
கரெக்டு, உண்மைதான். எப்போ அதாவது அந்த பழமொழி ஒன்று இருக்கும், ஊசி இடம் கொடுத்தா தானே நூல் வந்துட்டு உள்ளே போவோம் அந்த மாதிரி. ஸோ நம்ம ஒரு படம் பார்த்தேன் நான், அஜித் படம், நோ சொல்லு என்னது what is அந்த படம், நல்ல படங்க அது, அருமையான படம். ஆமாம், நோ, எது எடுத்தாலும் no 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 அப்படின்னா பிரச்சனைகளே வராது. புரியுதுங்களாக்க? அந்த படம் பேர் என்னடா, அஜித் ஒரு படம் நடிச்சாரு,
என்ன படம்?
I know I know. அது வந்து ரகு.
அந்த ஐனோட அது வந்து வேற படம். I know I know I know I know நோன்னு சொல்லக்கூடிய ஒரு படம் ஒன்று வந்ததுடா.
No no no.
வக்கீலாக இருப்பார் அஜித்.
நோ, நேர்கொண்டை பார்வை.
ஆமாம், நேர்கொண்ட பாதை, it's beautiful மூவிங்க. ஆமாம், இங்கே தமிழ் கலாச்சாரத்துக்கு அந்த படம் பொருந்துச்சான்னு என்னால் சொல்ல முடியாது. பட் பாம்பே கலாச்சாரத்துக்கு பயங்கரமாக பொருந்தும். ஏன்னா பாம்பே பற்றி யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது. So it's beautiful wonderful movie. நான் அந்த படத்தை பார்த்தேன், பல தடவை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படத்தில் அந்த நோ அப்படின்ற ஒரே ஒரு விஷயந்தான். அந்த படமே சப்ஜெக்டே வெறும் நோ. எதுவாக இருந்தாலும் நோ சொல்லிட்டு போ, அவ்வளோதான், பிரச்சனைங்களுக்கு இடம் கிடையாது. எஸ் சொன்னீங்கன்னா முடிஞ்சிச்சு கதை, அவ்வளோதான். ஆமாம், சரக்கு அடிக்கிறியா எஸ் சொன்னால் முடிஞ்சிச்சு கதை. பீடி குடிக்கிறியா எஸ் சொன்னால் முடிஞ்சிச்சு கதை. படுக்க வரியா எஸ் சொன்னால் முடிஞ்சிச்சு கதை. ஆனால் அதே நோ சொல்லிப்பாரு. குடிக்க வரியா நோ, சாப்பிட்றியா நோ, அதுதான் நோ சொல்லு. எல்லாத்துக்கும் நோ சொல்லி பழகு, ரொம்ப நல்லா இருக்கும். அருமையான விஷயம். அடுத்த கேள்விக்கு போயிடலாமா?
ஆ.
15வது கேள்வி, உங்கள் ஹேண்ட்பேக்கில் உள்ள அத்தியாவசியமான பொருள் எது? <laughs> செம கேள்வி, கோச்சிக்காதீங்க, சொல்லுங்கள்.
லிப்ஸ்டிக் தான், அது இல்லாமல் நான் இல்லை.
லிப்ஸ்டிக் தானாமாங்க, அது இல்லாமல் வேறு எதுவும் இல்லையா? நம்பிட்டோம், நாங்களும் நம்பிட்டோம். சரி, ஓகே, மறிக்கிறாங்க. வேணாம் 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 வேணாம். ஆமாம், அடுத்தது உங்கள் முதல் முத்தம் பற்றி. முதல் முதலாக நீங்கள் முத்தம் கொடுத்துருப்பீங்கள்ல?
முத்தமா? அப்படி என்றால் லிப்ஸ்டிக் என்றவுடன் முத்தத்தை பற்றி கேட்கிறீர்களா?
அப்படிலாம் இல்லை. லிப்ஸ்டிக் பற்றி பேசுனாங்க உடனே முத்தத்துக்கு ஆசைக்கு வந்துடுவாங்களா? அப்படிலாம் இல்லை. It's just a கேள்வி, அவ்வளோதான். எல்லாருக்கிட்டையும் நம்ம கேட்குற கேள்வி. ஒரு சின்ன குட்டி பாப்பாட்ட கூட மொத மொத நீ யாருக்கு முத்தம் கொடுத்த? அப்பாவுக்கா, அம்மாவுக்கா, இல்லை ஆட்டுக்குட்டிக்கா, இல்லை நாய்க்குட்டிக்கா கேட்கறது சகஜம் தானே. இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
யாருடன் ரகசிய டேட்டிங் செல்ல விரும்புகிறீர்கள்?
இது கேள்வி யார்? நீங்களே கேட்டுக்கிட்டு நீங்களே பதில் சொல்ல போறீங்களா? நான் தானே கேட்கணும்.
ஆமா, உங்களுக்கு தான் சொல்றேன்.
ஆமாம், ரகசிய டேட்டிங் செல்ல யாருடன் ரகசிய டேட்டிங் செல்ல விரும்புகிறீர்கள்?
வேண்டாம் சாமி, ஆளை விடுங்க, ஓய்வு எடுத்து, அதாவது வேண்டாம் சாமி ஆளை விடுங்க. அதாவது என்ன பண்ணிருக்காங்க?
அதான் காட்டு, நான் படிக்கிறேன்.
கையெடுத்து கும்பிட்டார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேண்டாம் சாமி, ஆளை விடுங்க, கையெடுத்து கும்பிடுகிறார்.
கையெடுத்து கும்பிட்டார்.
இப்படி முடித்தார் தேஜி அஸ்வினி. ஸோ இந்த நட்சத்திர பேட்டியானது முடிவடைந்து விட்டது.
ஆமா ஆமா.
நம்ம மீண்டும் இதே போல் நிறைய நட்சத்திர பேட்டிகள் வரும்.
ம். எங்கிட்ட ஏகப்பட்டது பழசு கணக்கு, இது பழசு கணக்கு. அதனால் புதுசு புதுசாக இந்த மாதிரி நட்சத்திர பேட்டிகள் என்றால் பெண்களுக்கு பிடிக்கும் என்பதால் ஒரு பெண்ணை உட்கார வைத்து, அதை ஒரு நடிகையாக உட்கார வைத்து, நான் ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரி இதோ மறுபடியும் காட்டுறேன். இது தினத்தந்தியில் வந்த செய்தி.
நாங்கள் யாரும் போய் தேஜி அவர்களை பேட்டி எடுக்கலை. அதனால் மறுக்காம இடையில இடையில பார்த்துட்டு நான் என்னமோ போய் பேட்டி எடுத்தேன், நாங்கள் என்னமோ அவங்கள ஏளனப்படுத்திட்டோம் அப்படின்னா இல்லை.
இல்ல.
இது ஒரு செய்தி, அவ்வளோதான், அவ்வளோதான்.
செய்தி.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஐயா, ஐயா ஜான் பாஸ்கோ ஐயா, நான் நியூஸ் வாசிக்கும் ஆர் மோகனா.
எனவே மீண்டும் நாங்கள் Yes, thank you.